மைண்டோட இன்வாலன்ட்ரி என்ன? சரி, தாட்ஸும் எமோஷன்ஸும் அது பாட்டுக்கு நேச்சுரலாக, அதுதான் வந்து மைண்டோட இன்வாலன்ட்ரின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து இங்கே அறிவோட கட்டுப்பாட்டில் இல்லைங்கிறதுனால அது பாட்டுக்கு அது சுதந்திரமாக வெளிப்படுத்துறதுனால மைண்டோட இன்வாலன்ட்ரி. அதை வந்து அறிவு தெரிஞ்சுக்கிட்ட வாட்டி இப்போ என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது எது தெரிஞ்சுக்குதுங்க? அறிவு தெரிஞ்சுக்குது. தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த அறிவு என்ன பண்ணலாம்? இங்கே வேலை இல்லைன்னா எப்படி வேலை இல்லைன்னா இங்கே இதுக்கு மேலே இங்கே எதாவது பண்ண முடியுமா? உள்ள மனசுக்குள்ளே ஏதாவது செய்ய முடியுமா சார்? எனக்கு இருக்கிற டூல் மொத்தம் ரெண்டே ரெண்டு தான். எது? மனசை பொறுத்தவரையிலும் புரிஞ்சுக்கிறது தான். அது ரெண்டு சொல்கிறான், உண்மையில் ரெண்டு டூல் இல்லை, ஒரே டூல் தான். மனசு அறிவுங்கிறது நம்ம கிளாரிஃபையாக புரிஞ்சுக்கணுங்கிறது தான் சொல்கிறோமோ தவிர ஒரே டூல் தான். மனசே தான் இங்கே சொல்லும் போது மனசுன்னு சொல்கிறோம், அதுவே வெளிப்புற செயல்படும் போது அறிவுன்னு பேசிக்கிறோம். ஆனால் ஒரே விஷயம்தான். ஓகேவா? சரி, அப்போது ரைட், இப்போ நமக்கு புரிஞ்சா? ரைட். இப்போது ஒரு ஸ்டோரி. ஒரு ராஜா இருக்கிறார். அவர் வந்து அவருக்கு என்ன பொழுதுபோக்காக இருக்கும் அப்படின்னு கேட்டால் என்னவாக இருக்கும்? ஹண்டிங். ஏன்னா அவர் வந்து நாட்டுக்கு பிரச்சனைனா மக்களுக்கு பிரச்சனை என்ன பண்ணுவார்? போர் புரிவார். ரிலாக்ஸாக இருந்தால் அந்த புறத்தில் இருப்பார், இல்லைன்னா வேட்டையாட போவார். இதை தவிர அவர் என்ன நம்மளை மாதிரி கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்க மாட்டார். ரைட்டா?
அவருடைய ட்ரக்கிங்
ஆ அவர் அவர் அவருடைய இது அதுதான். அப்போ அவர் வந்து அந்த மாதிரி போயிருக்காரு. ஒரு காட்டுக்கு போகிறாரு. ஒரு தளபதியை கூட சப்போர்ட்டு கூட்டிக்கிட்டு ஒரு வேட்டை நாயை ஒன்று கூட சப்போர்ட்டு கூப்பிட்டு போகிறார். உள்ள காட்டுக்குள்ளே போயிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு மானை குறி பார்த்து அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில் வச்சு முழுசாக ஃபுல் ஃபோக்கஸ் இழுத்து தன்னுடைய முழு கவனத்தையும் எது மேலே வச்சுருக்காருங்க? இழுத்து ஃபோக்கஸ் அந்த மானை அடிக்கணுங்கிறதுல முழு கவனத்தையும் குவிக்கிறார். இந்த நேரம் மரத்து மேலேருந்து ஒரு கருணாக பாம்பு இறங்கிக்கிட்டு இருக்கு. அது ராஜாவுக்கு தெரியவே இல்லை. ஏன்?
Full focus on the
focus அவருக்கு எது மேலே இருக்குதுங்க? மானு மேலே அடிக்கணும்னு முழு கவனம் இருந்ததுனால மேலே இறங்கிட்டு இருக்கிற பாம்பை பற்றி அவருக்கு தெரியலை. நம்மளே பார்த்துருப்போம்ல, எதுப்புற நம்ம ஃப்ரெண்டு இப்படி இப்படின்னு கையாட்டிட்டு போவான். ஏன்டா அப்படி கூட கையாட்டினா உனக்கு தெரியவே இல்லையாமா. நாம் இங்கே இருக்கிற ஏதோ ஒன்றில் யோசிச்சுக்கிட்டு எதுப்புற பார்த்துருக்கீங்களா இல்லையா? நம்ம எது பிரியா இருந்து இப்படி கையாட்டுவாங்க, நமக்கு நமக்கு அது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நாம் வேற இதில் நம்ம நம்ம கவனம் வந்து வேற ஒன்றில் இருக்கிறதுனால எதிரில் இருக்கிறது இருக்காது. அந்த மாதிரி அவருடைய முழு கவனமும் மான் அடிக்கிறதுல இருக்கும்போது இதை வந்து தற்செயலாக வர்ற வேட்டைனா இந்த இதை பார்த்துருது.
பாம்பு இறங்கிட்டு இருக்குது, ராஜா எந்தான்னு குறி பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி ஒரு ஜம்ப் பண்ணி பாம்பை தள்ளி விட்டுட்டு பாம்பு அந்தாண்ட விழுந்துருது, நாய் இந்தாண்ட உருண்டு விழுந்துருது. இந்த அதிர்ச்சி ராஜாவுக்கு தெரியுமா தெரியாதா? வில்லு வில் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற அந்த ஷாக்கிங் தெரியுமா இல்லையா? தடார்னு மேலே பார்க்குறாரு, இந்தாண்ட பார்க்குறாரு, அங்கே பாம்பு கிடக்குது, இங்கே நாய் கிடக்குது. அப்புறம் உடனே ராஜா ஏன்னா அறிவாளி தானே புரிஞ்சுக்கிறாரு, ஓ நம்மளை பாம்பு இறங்குனதை நம்மளை யார் காப்பாற்றிருக்கிறா? நம்மளுடைய வேட்டை நாய் காப்பாற்றிருக்குதுன்னு அது மேலே அவருக்கு என்ன வந்துருச்சுன்னா, நம்மளை உயிரை காப்பாற்றினா அவங்க மேலே நமக்கு என்ன வரும்? பாசம், நன்றி, thanks giving, அது இதுன்னு அவர் வச்சுட்டு அரண்மனை கூட்டு போகிறார். கிட்டத்தட்ட அந்த ஹண்டிங்கில் ரெண்டு மூணு தடவை ரொம்ப சிக்கலான பீரியட்ஸ் எல்லாம் வந்து அந்த வேட்டை நாய் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி அவரை சேஃப்கார்ட் பண்ணுது. அதனால் அந்த நாய் மேலே அவருக்கு அளவு கடந்த ஒரு பாசம், பிரியம் உள்ளது. சரி, கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த நாய் மேலே அவருக்கு பிரியத்தினால் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே நல்ல திறமையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஸ்கில்லை டெவலப் பண்ணால் இது நல்லா சூப்பராகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்கில் டீம் கொண்டு வந்து நாயை அதுக்கு ட்ரைனிங் ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஏற்கனவே நாய் என்னங்க கொஞ்சம் ஷார்ப்புன்னு சொல்லலாம், கொஞ்சம் புத்தி கூர்மை உள்ளதை இன்னும் கத்தி போல் கூர்மையாக்குறாங்க. அங்கே இருக்கிற டீம்லாம் சொன்னோடனே அது வந்து பயங்கர ப்ரில்லியன்ட் ஆகிடும், பயங்கர ஷார்ப் ஆகிடுது. ஓகேவா? அதாவது என்னென்னா, உங்களுக்கு அதிகமான புத்தி கூர்மை ஷார்ப்பானால் என்ன ஆகுங்க? இல்லை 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 சார், உங்களுக்கு அறிவு பயங்கரமான அறிவு நுட்பம் ஷார்ப்பானா என்ன ஆகும்? அமைதி ஆகிடுவீங்களா? பரவாயில்லையா? ஆ இல்லைங்க, உங்களுக்கு நல்ல அறிவு, நல்ல யாருக்குமே தெரியாத அளவுக்கு நல்ல கெத்தாயிட்டீங்கன்னா என்ன ஆகும்? விழிப்புணர்வு வருமா? எங்கே அதெல்லாம் வந்துச்சு? அதெல்லாம் இப்போ இப்போ இந்த கிளாஸை வச்சு சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட கர்வம் வரும், கர்வம் தான் வரும். நம்மங்கிற ஒரு கெத்து, ஒரு கெத்து கர்வம் தான் ஜென்ரலாக நம்ம பேசலாம். அந்த ஒரு கெத்து வரும். அவர் வந்து என்னென்னா, யாராவது நம்மளை மேலே பண்ணால் அவன் என்ன அப்படி பார்க்குறதே, இவன் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டானா அப்படி தானே பார்ப்போம். அப்புறம் யாராவது கொஞ்சம் இதுனா சந்தேகங்கள்லாம் நிறைய வரும், சந்தேக உணர்வுகள் வரும், ஜென்ரலாக வரும். அதிக அதிகமாயிட்டா என்ன வருங்க? வேவு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. சார் இப்போ வளர்ந்த நாடு, நாடை குறை சொல்ல, வளர்ந்த நாடில் வேவு பார்க்கறதுக்குன்னு பெரிய இன்டெலிஜென்ஸ் டீம் தானே சார் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பேர் அப்படி தானே சொல்கிறாங்க, ஹைலி இன்டெலிஜென்ட், ஹைலி எக்யூப். அவங்க டீமுக்கு பேர், அவங்க என்ன, அவங்க அறிவாளி அறிவாளித்தனம் தானே அதை சொல்கிறாங்க. இல்லை இல்லை சார், நம்ம வந்து நடைமுறையில் தான் நம்ம பார்க்குறோம், உலக நடைமுறையை தான் நம்ம பேசுகிறோம். அப்போ அறிவாளித்தனம் தான் வந்து என்ன பார்க்குறதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு வேவு பார்த்தல் வேலைகளை தான். இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு இராணுவங்கள்லாம் வேவு பார்க்குறதெல்லாம் கிட்டத்தட்ட அதுதான் நடக்குது. அந்த மாதிரி யாருக்கு அறிவு உச்சமாக போனால் என்ன ஆகும்னா வேவு பார்க்க. இந்த டாகும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஹையஸ்ட்டு இதுக்காயிடுச்சு.
இந்த ராஜா வந்து எங்கடா நமக்கு தெரியாமல் சாயந்தரம் இந்த ஆள் எங்கேயோ சாயந்தரம் தனியாக போகிறாரு, எங்கே போகிறாருன்னு ராஜாவுக்கே தெரியாமல் ராஜாவே வேவு பார்க்கறதுக்காக போகுது. போனாக்கா இந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு இன்டீரியர் ஃபாரஸ்டில் ராஜாவுக்கும் ராணிக்கும் திருமண நாளுக்காக ராஜா வந்து சர்ப்ரைஸாக ஒரு ஒரு கிளாஸ் ஹவுஸ் கட்டிட்டு, கண்ணாடி மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கார். அது ஃபைனல் ஒர்க் முடிஞ்சு நாளைக்கு ஓப்பனிங், இன்னைக்கு ஃபைனல் செக்கிங்க்கு ராஜா போகிறார். இந்த டாகுக்கு வந்தோடனே வர்ற இந்த ஆள் நமக்கு தெரியாமல் இங்கே இவ்வளோ பெரிய பில்டிங் பண்ணி, ஏன்னா இவர் உரிமை எடுத்துடுறோமா இல்லையா, இப்போ இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்காருன்னு சொல்லி ராஜாவுக்கும் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் அந்த கண்ணாடி மாளிகையில், ஏன்னா இது பெரிய பிரில்லியன்ட் இல்லையா, உள்ளே போயிடுச்சு. போன உடனே அந்த காவலாளிகள் என்னாங்க, அரசே எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணியாச்சு, நாளைக்கு வந்தீங்கன்னா இனாகிரேஷன் நீங்கள் ராணியோடு வந்து அழகாக ஓப்பன் பண்ணி செலிப்ரேஷன் நாளைக்கு தொடங்கிக்கலாங்க. ஓகேப்பா சரி லாக் பண்ணிவிடு, நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு பேலஸை கண்ணாடி மாளிகையை லாக் பண்ணிவிட்டு ராஜா அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. இப்போ கண்ணாடி மாளிகைக்குள்ளே இருப்பது யார்? வேட்டை நாய் ஒன்றே ஒன்று தான். நண்பர்களே, இவ்வளோ நேரம் கதை புரியலன்னா பரவாயில்ல, இனிமேல்ட்டு புரிஞ்சதில் இவ்வளோ நேரம் கதை, இனிமேல் தான் கதையே என்ன சொல்கிறது, கிளைமேக்ஸே இனிமேல் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக கேட்டு, ஏன்னா கதையில் நான் முடிச்சுட்டு கேள்வி கேட்பேன், நீங்கள் என்ன சொல்லணும், ஆன்சர் சொல்லணும், புரியுதா? வெறுமனே கதை கேட்குறதுக்கு சொல்லலை, ஓகேவா? இப்போது இப்போ தான் ஒரு ட்விஸ்ட்டு. வேட்டை நாய் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பிரில்லியண்ட்டாக இருந்த போதிலும் கண்ணாடி என்ற ஒரு பொருளை மட்டும் தன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் பார்த்ததில்லை. அப்படி இல்லையான்னு கேட்குறது, இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அந்த நாய்க்கு, அந்த வேட்டை நாய்க்கு கண்ணாடிங்கிற பொருளை இதுவரையிலும் தன்னுடைய லைஃப்பில் அது மீட் பண்ணதே இல்லைன்னு வச்சுக்கோங்க. உள்ளே போயிடுது, அதுக்கு என்ன ஃபீலிங் வரும்? திருமண பக்கம்லாம் என்னவா இருக்கும்? திருமண பக்கம்லாம் வேட்டை நாயாக இருக்கும். அப்போ அதுக்கு என்ன மாதிரியான எமோஷன்ஸ் ஃபீலிங் வரும்? அத்தனையும் ஒரிஜினல்னு தான் தெரியுமோ தவிர அது முதல்ல ரிஃப்ளெக்ஷன்லாம் அதுக்கு தெரியாது. ஆமாம், ராஜ் ரான் ராஜா சி சாரி நாய்க்கு வந்துச்சு கோவம். இந்த ராஜா நமக்கு தெரியாமல் உள்ள இத்தனாயிரம் வேட்டை நாயை வச்சிருக்காண்டான்னு சொல்லிட்டு முதல்ல ராஜா மேலே ஒரு பயங்கரமான கோபம். இது வந்து யாருனாலும் அட்டாக் பண்ணுறதுல இது பயங்கர பிரில்லியன்ட்னால எல்லா நாயும் நம்ம முடிக்காமல் இன்னைக்கு இங்கிருந்து கிளம்புறது இல்லைன்னு ஒரு வெறித்தனமான வேகம். ஓகேவா? அதே நேரம் உள்ளுக்குள்ளே மனசில் ஒரு பயமும் வருது. ஒன்றுனா பரவாயில்ல, திருமண பக்கம்லாம் என்னவா இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து நம்மளை முடிச்சிருமோன்னு ஒரு பயம். ராஜா மேலே ஒரு கோபம், எல்லாத்தையும் முடிக்கணுன்ற வெற்றி கொள்ளணுங்கிற ஒரு வெறி, நம்மளை எல்லாம் சேர்ந்து முடிச்சிருமோன்னு ஒரு பயம். இதெல்லாம் எங்கே இருக்குது? எங்கேருந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குது?
என்ன பண்ணுது, இருந்தாலும் வாழ்வா சாவான்றதை பார்த்துடணும்னு சொல்லி தன்னுடைய முழு எஃபர்ட்டையும் போட்டு குலைக்க ஸ்டார்ட் பண்ணிடுது. கொல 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 கொலன்னு குலைச்சி தள்ளுது. எல்லா நாயும் என்ன பண்ணுங்க, நாய்க்கு திரும்பின பக்கம்லாம் குலைக்கிற மாதிரி ஒரே ஃபீலிங்கு. கொஞ்சம் கிட்ட போனால் எல்லா நாயும் என்ன பண்ணுற மாதிரி இருக்கு, கிட்ட வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங். பயங்கர எமோஷன் ஆகிடுது. எல்லா எனர்ஜியும் தன்னுக்கிட்டு இருக்கிற ஒட்டு மொத்த எனர்ஜியும் திரட்டி போட்டு ஒரு ஃபுல் எஃபோர்ட் போட்டு தள்ளுது. தொண்டை கிழியுது, கத்தி தொண்டை கிழிஞ்சு ரத்தம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வாய்ஸ் வராமல் தொப்புன்னு எல்லா எனர்ஜியும் ட்ரைன் ஆகி அன்கான்சியஸாக போய் தொப்புன்னு விழுது. ஓகேவா? ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நாய் என்னவா இருக்குது, அன்கான்சியஸில் இருக்குது. ஓகேவா? பிறகு ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் கழித்து மெதுவாக அப்படியே கண்ணை முழிச்சு பார்க்குது. ஃபஸ்ட்டு என்ன தோணுது, நாம் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறோம் போல, அப்படி தானே தோணும், உயிரோடு தான் இருக்கிறோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு முதல்ல அப்படியே எதிர்ப்பு இருக்கிற கண்ணாடியில் பார்த்தா எந்த நாயுமே என்ன பண்ணல, குலைக்கல. எங்கடா எல்லாம் அவ்வளோ வேகமாக இருந்த நாய் குலைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுது, அப்புறம் மொல்ல எலும்பி கொஞ்சம் மொல்ல கஷ்டப்பட்டு எலும்பி நிற்கிது, எல்லாமே எலும்பி நிற்கிது. அப்புறம் வந்து என்ன பண்ணுது, இந்தாண்ட நடக்குது, எல்லா நாயும் இந்தா நடக்குது, திரும்ப இந்தா நடந்தால் இந்தா நடக்குது. அப்போ தான் வந்து நாய்க்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடியை பார்த்தோன்னே நாய்க்கு ஏற்பட்டது என்னங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே அதுக்கு ஏற்பட்டது என்னங்க, எமோஷன் உச்சம், உணர்ச்சி பயம். அதனால் அதுக்கு என்னன்னு அது என்னன்னு பார்க்கக்கூட அதுக்கு என்ன தெரியல, தனக்கு எதிரில் இருக்கிறது என்னன்னு கூட அதால் ரெக்கக்னைஸ் பண்ணக்கூட முடியாத அளவுக்கு முழு உணர்ச்சி வயப்பட்டு எமோஷன் உச்சத்தில் குலைச்சி தளிச்சு. இப்போ என்னாச்சு, இப்போ தான் எல்லாம் எல்லாம் என்னாச்சு, எனர்ஜி ஃபுல்லாக ட்ரைன் அவுட்டு. முதல்ல எந்திச்சு பார்த்த வாட்டி இப்போ தான் நாய் வந்து கொஞ்சம் நிதானமாக பார்க்குது, என்னமோ ஒன்று வித்தியாசமாக இருக்குது. எப்போனா நாம் நிதானத்துக்கு வந்த வாட்டி தான் நமக்கு எதிரில் என்ன நடக்குதுன்னு நம்மளால் என்ன பண்ண முடியுங்க. சார் நீங்கள் லைஃப்லேயே பார்த்துருப்பீங்க, உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எதிரில் என்ன நடக்குதுன்னு உங்களால் தெரிஞ்சிக்கவே முடியாது. ரைட்? நிதானமாக இருந்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், அவன் எதுக்கு வரான், இவன் எதுக்கு வரான் எல்லாமே தெரியும். அந்த மாதிரி அந்த மாதிரி நாய் வந்து இப்போ வந்து உணர்ச்சி வயப்பட்ட மனநிலையிலிருந்து ரிலாக்ஸ் ஆகி நிதானமான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து எதுப்புறம் என்ன நடக்குதுன்னு கவனிக்குது. பார்த்தோன்னே ஓ, அப்புறம் தான் ஒன்று ஒன்றா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குது. நான் என்னென்னலாம் பண்ணுறேனோ அதெல்லாம் என்ன ஆகுது, அப்படியே அந்தாண்ட நடக்குது அப்படிங்கிறத முதல் முறையாக நாய் புரிந்து கொள்கிறது. இது வந்து ஒரிஜினல் இல்லை, இத்தனையும் என்னுடைய உன்னுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படிங்கிறத நாய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அறிவு அதிகம் இல்லையா யாருக்கு? அதனால் திரும்ப ஒருக்க குலைச்சி நம்ம கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துக்குவோன்னு சொல்லி ஒரு சவுண்டு போட்டு பார்க்குது. ரைட், எல்லாம் குலைக்குது. ஓகே, டிக்ளேர் பண்ணிடுச்சு. இனி குலைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நாய் தெரிஞ்சிக்கிச்சு. அப்படியே போய் அந்த மெயின் டோர் லாக் பண்ணாங்கல்ல, அதுக்கு முன்னாடி போய் கம்முன்னு படுத்துச்சு. கதை நல்லா இருந்துச்சா? கதை முடிஞ்சிருச்சு. கேள்வி கேட்கலாமா? யாராவது யூடியூப்பில் பார்த்துருந்து ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டாம். இப்போ தான் சார் ஃபஸ்ட்டாக கேட்குறேன். இந்த கிளாஸில் நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க எந்த தகுதி இல்லை, இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கிறது தான் இந்த கொஸ்டின்ஸ். வேட்டை நாய்னா யார்? கண்ணாடி மாளிகை என்பது எதை குறிக்கிறது? ம் கண்ணாடியில் தெரிகிற ரிஃப்ளெக்ஷன்ஸ், பிரதிபலிப்புகள் என்பவை யாவை? வேட்டை நாய் இறுதியாக கண்டுபிடித்தது எதை? தனக்குள் கண்டுபிடிச்சதில் எதையோ ஒன்று, அது எதை? ஏன் போய் மெயின் டோர்கிட்ட கீப் குவைட்டாக சைலண்ட்டாக உட்காந்துச்சு? மொத்தம் ஐந்து கேள்விகள். யாராவது ஒருத்தர் தப்பாக போகலாம். இங்கே ஃபெயில் ஆனால் நாங்கள் ஒன்றும் யாரும் சி அடிக்கலாம் மாட்டோம். சும்மா ஜாலியாக ஒருத்தர் யாராவது எந்திச்சு ஒரு யாராவது ஒருத்தர் ஆன்சர் உட்காந்து சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் ஆன்சர் சொல்லலாமா? யாராவது? என்ன சார் கதை புரியலையா?
இல்லை இல்லை, நல்லா இல்லை, தூக்கம் வெயிட் பண்ணிட்டு
ஆ பரவாயில்ல சொல்லுங்களேன். வேட்டை நாய்னா என்ன?
நம்ம அறிவு,
சூப்பர். ம் ரைட். அடுத்தது கண்ணாடி மாளிகைனா?
மனம்,
சூப்பர். ம் அடுத்தது கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்புகள்.
மனசுல ஏற்படக்கூடிய உணர்ச்சிகள், தாட்.
Super super super. சரி, நாய் எதை கண்டுபிடித்தது?
நான் பேசாம இருந்தேன்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்கா பேசாம.
Super super super. இதான் ரைட்டு. நான் இப்போ அதை வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
புரிதல்,
இப்போ நீங்கள் எந்த அளவில் ரிசீவ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறேன்.
புரிதல்,
ஆ ரைட்டு. புரிதல் தான் நாய் கண்டுபிடிச்சது. புரிதல்.
நாய்க்கு புரிதல்
ஆ புரிதல், அதாவது ஒன்றும் பண்ண தேவையில்லைங்கிறத புரிஞ்சுக்கிச்சு, அதான் புரிதல்.
புரிஞ்சிடுச்சு. பண்ணாம இருந்தாதான் நல்லது.
இல்லை பண்ண முடியாதுன்னு புரிஞ்சிக்கிச்சின்னு கூட வச்சுக்கலாம், எப்படி கூட வச்சுக்கிங்க. ரைட்டா? ஏன் போய் மெயின் டோர்ட்ட உட்காந்துச்சு?
கிங் கிங் தான் கடவுள் இதுவா நான் பார்க்குறேன்.
ஏ
அதுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்.
இந்த உள்ள நமக்கு ஒன்றும் வேலை இல்லை.
இல்ல, அதனால அது போய் உட்காரு.
அங்கே உட்காந்துச்சு, கதவை திறந்தா வெளில போய் ஏதாவது வேலை பார்க்கலாம். வெளியில் வேலை பார்க்குறதுங்கிறது பார்ட்டு பி.
பி
இப்போ ஸ்டோரி ஃபுல்லாக சொன்னது
பார்ட்டி
பார்ட்டியே அகம்.
பார்ட் ஏ, அகம். இப்போ நம்ம பார்ட் ஏ தான் பற்றி பேசணும், ரைட்டா? இப்போ நீங்களாம் பரவாயில்ல, ரொம்ப எல்லாருமே நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இல்ல, நீங்க சொன்னது
சரி, ஓகே ஓகே, ரொம்ப ஹாப்பி.
ஃபர்ஸ்ட் டைம் தான் கேட்கலாம்.
பட் அது இருந்தாலும் சார் விட அட்டகாசமாக சொல்லிட்டார். I am very happy. ரொம்ப ஃபஸ்ட்டு இன்சிலே இவ்வளோ தூரம் ரொம்ப happy.
இவ்வளோ கிளியரா சொல்றீங்க.
It's your reflection sir.
Okay okay. வேட்டை நாய் அப்படின்னா என்னுடைய அறிவு தான் வேட்டை நாய்.
அறிவு
நான் என்பதும் எனது அறிவு என்பதும் வேட்டை நாய். ஓகேவா? கண்ணாடி மாளிகை என்பது என்னுடைய மனம். ஓகேவா? இந்த மனசுல வர்ற எண்ணங்களும் உணர்வுகளும் தான் பிரதிபலிப்புகள். புரியுதுங்களா? இங்கே வெளிப்படுற எண்ணமும் உணர்வுமான பிரதிபலிப்புகளை தான் இது என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சிங்க? புரிதல் இல்லாததுனால நாய்க்கு புரிதல் இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? கத்து கத்து கத்துன்னு கத்தி தொண்டை கிழிஞ்சது தான் மிச்சம். நாமளும் எத்தனையோ நாள் எமோஷன்ஸ் உணர்ச்சிகளை கையில் எடுத்து எவ்வளோ பாடுபட்டிருக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம்.
பல பேர் பெட்டெல்லாம் போய் சேர்ந்துருக்குறாங்க.
ஆமா,
எமோஷன்ஸ்னா எமோஷன் தெரியாம தானே.
சிக்கா சிக்கா இருக்காங்க, டிப்ரெஷன்
உணர்ச்சிகளை எப்படி எதிர்கொள்ள தெரியாமையும் எண்ணங்களை எதிர்கொள்ள தெரியாமையினால எத்தனை பேர் எவ்வளோ சின்ன பண்ணாமல் போயிருக்கிறோமா போலியா?
டிப்ரெஷன்
அல்ல, மொத்தமாக இதோட புரிஞ்சிக்காததுக்குனால தான் ஆ எல்லாமே அதுதான். கிட்டத்தட்ட மனோ வியாதிகள்னு சொல்கிறோம்ல, O C D, mental depression, anxiety, bipolar disease, என்னென்னமோ ஓராயிரம் பேர் சொல்லிட்டோம். அதுக்கெல்லாம் ஆணி வேறான சமாச்சாரம் என்ன?
மனத்தை ஹேண்டில் பண்ண
ரிஃப்ளெக்ஷன்னா ரிஃப்ளெக்ஷன்னு தெரியாதனமாக இருக்கிறது தான் பிரச்சனை.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
புரியுதுங்களா? அப்போது சொல்லிட்டேன், என்னோட அறிவு தான் வேட்டை நாய், மனசு தான் கண்ணாடி மாளிகை தான் மனசு, கண்ணாடியில் தெரிய பிரதிபலிப்புகள் தான் எண்ணங்களும் உணர்வுகளும், மனசில் வெளிப்படுற எண்ணங்களும் உணர்வுகளும். வேட்டை நாய் என்ன கண்டுபிடிச்சிச்சு? இந்த அறிவால் இந்த மனசுக்குள்ளே வர்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு கண்டுபிடிச்சி நாய் என்ன பண்ணுச்சு?
ஒண்ணுமே பண்ண.
குலைக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சி புரிதலோட அமைதியாயிடுச்சு. இந்த மனசுக்குள்ள இந்த அறிவுக்கு ஒரு வேலையுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன போயிடுச்சு? கீப் குவாய்ட், உட்காந்துருச்சு. ரைட்டா?
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.